தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் Jananayagan படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கலுக்காவது வெளிவருமா? Jananayagan படம் விவகாரத்தை விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான Vijay ஒரு மாதிரி, அவர் pro Congress because is a fanatic Christian. யார் வேணாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றுவதற்கு நாட்டில் உரிமை இருக்கிறது, அரசியல் சட்டம் தருகிறது. ஆனால் அவர் எப்படின்னு நமக்கு தெரியும். அவர் என்ன பண்ணார், திட்டமிட்டு பிஜேபிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை புறக்கணித்தார். அவருடைய அர்பன் நக்சல் போன்று செயல்படக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவர் வெறும் முப்பத்தொம்போது வேட்பாளர் தான் நிறுத்தணும். முப்பத்தொம்போது வேட்பாளர் நிறுத்திட்டா பெரிய செலவெல்லாம் கிடையாது, ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்ட் வாக்குகள் பெற்றிருக்கலாம். அப்படி பெற்றாக்கா ராகுல் காந்திக்கு பிரச்சனை வரும், பிஜேபியில் நாலஞ்சு சீட்டு கிடச்சி ஜெயிச்சிடும்னு நினச்சாங்க. எலெக்ஷன்லாம் நிற்கலை. பிஜேபி நான் தர்மபுரியில் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் ஓட்டில் தான் தோற்றுது. அதிமுகவில் விஜய பிரபாகரன், விஜயகாந்தின் மகன், நாலாயிரம் ஓட்டில் தான் தோத்தார். சில தொகுதிகளில் இந்த Vijay அவருடைய கட்சிக்கான செல்வாக்கு நிரூபிக்கிறதா இருந்தால் கூட ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அவர் தன் கட்சி செல்வாக்கை விட காங்கிரஸுடைய ஆதரவாளராக தான் இருந்தார். இவர் இப்படி அரசியல் செய்யாமல் மற்றவங்க என்ன அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வாங்க. நம்ம ஸ்டாலின் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார், எதிர்கட்சி தல எதிர்கட்சிங்க அரசியல் செய்யாமல் அவியலாக செய்யும். இப்போ இந்த படம் சென்சார் போர்டில் சிக்கியிருக்கு. உடனே சென்சார் போர்டில் ரிவ்யூலாம் போகாமல் டைரெக்டாக ரிவைசிங் கமிட்டி போகாமல் ஹைகோர்ட் போனாங்க. இதே மாதிரி தான் பராசக்திக்கு பிரச்சனை வந்தது. அவங்க பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க, ஒம்போதாம் தேதி நைட் ஏனோ தான் சென்சார் சர்டிஃபிகேட் வந்தது ரிவ்யூ கமிட்டியில், ரிவைசிங் கமிட்டியில். அந்த மாதிரிலாம் செய்யாமல் இவங்க சென்சார் போ போர்டுன்றது ஒரு தனித்துவமான அமைப்பு, அதெல்லாம் மதிக்காமல் என்ன பண்ணாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. ஃபஸ்ட்டு சிங்கிள் ஜட்ஜு என்ன சொன்னாங்க, சென்சார் யூஏ கொடுக்கணும், ஒன்று ரிலீஸ் பண்ணணுன்னாங்க. பட் சென்சார் போர்டு சார்பாக மத்திய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாலாம் வந்தார். படத்திற்கு ரிலீஸ்க்கு தடை விதித்து ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பித்து ஹைகோர்ட். இப்பயாவது செஞ்சிருக்கலாம்ல, அதை விட்டு என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டு மூணு நாள் விசாரிச்சுட்டு இப்போ சொல்லிட்டு நாங்கள் இதை விசாரிக்க விரும்பல, ஹைகோர்ட்டே போங்க. ஏங்க cinemarelease பிரச்சனை தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மிக முக்கியமாக? சுப்ரீம் கோர்ட் எந்த மாதிரி பிரச்சனையை மெயினாக ஃபஸ்ட்டு எடுக்கும்? இந்த மாதிரி அர்ஜென்ட் கேஸ்னால் ஃபஸ்ட்டு ஒரு நபருக்கு உயிர் பாதுகாப்பு, மான பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்கள். அதற்கடுத்து law அண்ட் ஆர்டர், அப்புறம் அரசியல் சட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயந்தாங்க அவங்க முதல்ல எடுப்பாங்க. பெரிய அளவில் பாதிப்பு அந்த மாதிரிலாம் விட்டுட்டு வெறும் ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்கு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனால் அவங்க ஒன்றும் எடுப்பாங்களா? அவங்களுக்கு வேறு வேலை இல்லையா? ஜஸ்ட் ஒரு கமர்ஷியல் ஐட்டம்.
சுப்ரீம் கோர்ட்டாக தான் இன்றைக்கி இதை சொல்லியிருக்கு. விளைவு இன்றைக்கி பொங்கல் ப ஒன்பதாம் தேதி ரிலீஸ் இருந்தாங்க, இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் இல்லை. இப்போ எங்கே போனோம்? ஹைகோர்ட் தான் போனோம். ஹைகோர்ட் என்ன நடக்கும்? ரிவைசிங் கமிட்டி போனாங்க. இவங்க ரிவைசிங் கமிட்டி முறைப்படி போயிருக்கணும், அதை விட்டாங்க. இப்போ சென்சார் போர்டு என்ன பண்ணும்? ஏற்கனவே பல விஷயங்கள் இருக்குது. குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம் ரிலீஸே ஆகலை சுப்ரீம் என்னது ரிவைசிங் கமிட்டியில். ரிவைசிங் கமிட்டி என்ன நினைப்பாங்க? எங்களை மீறி இவ்வளோ தூரம் போயிட்டீங்களான்னு தான் நினைப்பாங்க. முறைப்படி அப்படி தானே போகணும். பராசக்தி ஹிந்தி எதிர்ப்பு படம் தான், மத்திய அரசுலாம் அது காங்கிரஸை தாக்குற படம் விட்டுருங்க. ஆனால் அவங்க கூட்டணி, அதாவது பிஜேபி ஹிந்தி திணிப்புன்னு அவங்க சொல்கிறது அந்த விஷயம். பிஜேபி ஹிந்தி திணிக்கல, அது தனி. அதெல்லாம் முறைப்படி ரிலீஸ் ஆகலை. இவர்களுக்கு எதுக்கு இந்த அளவுக்கு பண வெறி? இந்த பண வெறியால் பொறுமையை க கையாளாமல் கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. டெய்லி எத்தனை கேஸ் இருக்குது ஒவ்வொரு நீதிமன்றத்தின் முன்னாலும். அப்படி இருக்கும்போது கமர்ஷியல் ஐட்டத்துக்கு நீங்கள் இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வசூல்ன்றதை பற்றி கவனிக்கிறதுக்கு அவங்க இருக்காங்க. படம் நல்லா இருந்தால் வசூலாக போகுது. ஏன் துரந்தரே தமிழகத்தில் பல நூறு கோடி வசூலானதாக சொல்கிறாங்க. துரந்தர் எத்தனை பேருக்கு விஷயம் தெரியும்? cinema நல்ல கண்டென்ட் இருந்தால் வசூலாக போகுது. நீங்கள் லீவு நாள் இப்படி நெருக்கடியில் வச்சு பண்ணணும்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் பண்ணணும். ஸ்டாலின் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார், எதிர்கட்சிங்க அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணணும், நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவீங்க. அதுவும் ட்ரெய்லரில் பார்த்தா ஒரு சீன் வருது, இவர் நேர்மையான காப்பு சம்திங் ஊழல் அரசியல்வாதிகளை அடிக்கிற மாதிரி. நீங்களே இப்போ அரசியல்வாதி, நீங்களே ரிலீஸ்க்கு என்னென்ன பண்ணுறீங்க? உங்கள் படம் ஒரிஜினல் கலெக்ஷன் சொல்லியிருக்கீங்களா? ஏஜிஎஸ் தவிர நீங்கள் உங்களுக்கு மற்றவங்க யார் படம் தயாரிச்சிருக்காங்க? உங்கள் சொந்தக்காரங்க இவங்களாம் தான். கேவிஎன் யாருன்னே தெரியாது. திடீர்னு ஒரு ரெண்டு மொக்க படம் தயாரித்து ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரித்து ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி நீங்கள் உங்கள் ஆளுங்க சொல்கிற மாதிரிலாம் எப்படி கலெக்ஷன் பண்ண முடியுது? ஒரு பத்து கோடி பேர், அது ஒரு பத்து இருபது பேர் யூடியூப்பு சோஷியல் மீடியாலாம் உங்களுக்கு ஆதரவாக முழங்குறாங்கல்ல, Vijay வருஷத்துக்கு ஆயிரம் கோடி வருமானம் விட்டு வந்துட்டார், பத்தாயிரம் கோடி வருமானம் விட்டு வந்துட்டாருன்னு. உங்கள் படத்து வருமான வரி இதெல்லாம் ஏஜிஎஸ்லாம் தாக்கல் பண்ணால் நூற்றி எண்பது கோடி கூட வசூல் ஆகலன்ற மாதிரி காட்டுறாங்க. எல்லாமே ஜிஎஸ்டிலேருந்து வருது இல்லை. எத்தனை தேட்டர் ஏமாற்றிட முடியும் இந்த காலத்தில்? இப்போ புக் my show இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநாக்ஸு பிவிஆர் எல்லாமே they are giving income tax returns இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்கள் படத்துக்கு நீங்களே ப்ரொடியூசராக, நீங்களே ஐநூறு கோடி சம்பளம்னுவீங்களா? படம் ஒன்றும் எந்த அளவுக்கு ஓடிட்டுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த பில்டப்பில் அரசியல் வந்தீங்க. இப்போ காங்கிரஸ் என்ன பண்ண முடியும்? காங்கிரஸ் வேடிக்கை தான் பார்க்க. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரொடியூசரே ப்ரொடியூசரே காங்கிரஸ் தான். ஆக மொத்தத்தில் பேராசை மற்றும் காங்கிரஸை நம்பி அரசியல் இப்போ இந்த படத்தை படுகொலியில் தள்ளியுள்ளார் Vijay என்பதுதான் உண்மை. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.